Start.
Hi, good morning.
Start சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா.
Good afternoon. Not good morning, good afternoon.
Sunday, happy Sunday first எல்லாருக்கும்.
ஆமா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோல எல்லாரையும் மீட் பண்றது ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆடியோ லான்ச் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது கமெண்ட் சொல்லுங்க. தலைவரை பார்த்தாச்சு.
தலைவரை பார்த்தாச்சு, ஆனா தலைவர் பேசுறதெல்லாம் பார்க்கல.
நான் பார்த்துட்டு ஆனா போட்டோ எடுக்க முடியலங்க. நான் பார்த்து நல்லா ஜாலியாக இருந்தது. ஆமா,
ஓகே, இது வந்து என்ன விளாக்னா ஒரு மினி விருந்து விளாக்.
மீட்டப், மினி விருந்து பிறகு ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. கோவில்பட்டியிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க.
அதாவது என் தம்பின்னு சொல்லுவேன், நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன்.
ஆமா,
தம்பி வந்திருக்கான். அவனோட தங்கச்சிக்கு, என்னடா தம்பி தங்கச்சி, என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்டு.
ஃபேமிலி ஃப்ரெண்டு.
நாங்கெல்லாம் ஃப்ரெண்டா இருந்து ஃபேமிலியா ஆகி அந்த மாதிரி ஒரு
ஆமா, ஒரு ஒருத்தருக்கா அப்படியே மேரேஜ் ஆயிடுச்சு. இன்னும் ஒருத்தன் மட்டும் தான் பெண்டிங் இருக்கான்.
தம்பிக்கு மட்டும் தான் மேரேஜ் ஆகல.
ஆமா
அவன் கோவில்பட்டி சொந்த ஊரு. அவனோட தங்கச்சி கலை அவ பேரு. அவங்களுக்கு மேரேஜ் ஆகி 1 மந்த் ஆகுது. ஆக்சுவலா மேரேஜ்க்கு நாங்க போக முடியல.
ஆமா,
அந்த டைம்ல வேற ஏதோ ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஏதோ ஒரு பிஸியான ஒர்க் இருந்ததால போக முடியல.
மேரேஜுக்கே போக முடியல. அப்புறம் எல்லாரும் வந்திருக்காங்க கோவில்பட்டிலேருந்து. சரி, அவங்களுக்காக நம்ம கையால் ஒரு seafood special கொடுக்கலாம் தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஒரு மினி விருந்து, விருந்துன்னு சொல்ல முடியாது, நார்மல் ஃபுட்டு தான். சரி வாங்க, அப்படி என்னென்ன செஞ்சிருக்கேன்னு பாருங்க.
நம்ம வீட்டில் சும்மா செய்யறது விருந்து மாதிரி தான் இருக்கும். அதில் அவங்களுக்கும் வாங்க.
மீன் குழம்பு நான் காலையிலே மீன் குழம்பு வச்சுட்டேன். அப்போதானே சாப்பிடும்போது ஊறி நல்லா இருக்கும். ஷீலா மீன் குழம்பு, ஷீலா மீன் ஃப்ரை பண்ண போறேன். அது ஃப்ரைக்கு வந்து மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா சூடாக ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம், அப்போதான் சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அப்புறம் ரசம் வச்சாச்சு. இங்கே பாருங்க, தக்காளி ரசம், ஒயிட் ரைஸ் வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து இப்போதான் ப்ரான் வாங்கிட்டு வந்திருக்காரு. ப்ரான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து தொக்கு பண்ணிடலாம். ப்ரான் தொக்கு பண்ண போறோம். அவ்வளோதான். இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு simple விருந்துன்னு சொல்ல முடியாது. ஏன்னா விருந்துனா எல்லா ஐட்டம்ஸும் வச்சாதான் விருந்து.
ஆமாம், ஆ சும்மா வராங்க லஞ்சுக்கு.
இது ஒரு குட்டி லஞ்ச் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு லஞ்சுக்கு ஒரு மீட்டப் மாதிரி.
ஒரு லஞ்ச், டீம் லஞ்ச் மாதிரி நம்ம அப்படியே எல்லாரும் சேர்ந்து ஒன்றா லஞ்ச்.
ஏன்னா மாப்பிள்ளை வந்து பல வகை சாப்பிட மாட்டாராம். வந்தவொடனே மதன் சொல்லிட்டான், எல்லா ஐட்டம்ஸும் சாப்பிட மாட்டாருக்கா, ஒரு 2-3 ஐட்டம் மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொன்னா சரி ஓகே, இல்லைன்னா நண்டும் வாங்கிட்டு வரலான்னு பிளான்ல இருந்துச்சு. மொத்த சீ ஃபுட்டும் வச்சிடலான்னு. ஆனா நண்டு வாங்கல. ஓகே, இங்க பாருங்க, முட்டை வேக வச்சு தண்ணியில போட்டு வச்சிருக்கேன்.
கடன் பார்த்து
விருந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு.
ரேட் அதிகம் தான்.
உனக்கா?
ஓசி
இங்க பாருங்க, ஏ பொண்ணு மாப்பிள்ளைக்கு மீன் வறுத்துட்டு இருக்கோம்.
ஓஸ் அவங்க வந்து லேட் ஆகும் போலங்க, பசி இருக்குது.
அதனால நீங்க முடிச்சிடுறீங்க.
ஆமாங்க,
அப்ப பொண்ணு,
சாம்பிள் டெஸ்டிங் ப்ராசஸ்.
டெஸ்டிங் பார்த்துனுக்குறோம். ஏதாவது ஆச்சு வச்சு வயிறு பேதி ஆச்சுன்னா நாங்கள்
சரிங்க மாமா பாவம்,
ஏய்
லூஸ் மோஷன்
எங்க மாமா பாவம்.
என்னடா அக்காவை பத்தி, என்னடா அக்காவை பத்தி, ஏய் அக்காவோட சமையலை பத்தி இப்படி சொல்லிட்ட?
ஏதாவது டைரக்டா ஏரியா ஆச்சுன்னா ப்ராப்ளம். அதில் தான் நாங்கள் சாப்பிட்டு
நீங்க தானக்கா டேஸ்ட் பண்ண சொன்னீங்க.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்ப்போம்.
இல்ல நான் வந்து சாம்பிள் தான் பார்க்க சொன்னேன்.
நல்லா இருந்துச்சுன்னா விருந்து.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அதையே லஞ்ச் மாதிரி சாப்பிட்டு இருக்கீங்க. சரி எப்படி இருக்கு சொல்லு, பரவாயில்ல சாப்பிட்டு போ.
5 பேர் நல்லா தாங்க இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு மீன், சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
சீலா மீன்
மீன் சூப்பரா இருக்குன்னு சொல்லக்கூடாது. நான் செஞ்சது நல்லா இருக்கா? நான் செஞ்சதால தான் அந்த மீன் சூப்பரா இருக்கு அப்படி சொல்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்தாங்க, நீங்களும் சாப்பிட்ருங்க.
ரொம்ப நாளுக்கு அப்புறம்
தங்களின் கருத்தை பதிவிடவும்.
வெக்கப்படா சொல்றா, ரொம்ப நாள் கழிச்சு நல்ல மீன் சொல்லு.
சொல்லி கொடுத்து சொல்லக்கூடாது.
நல்ல ஃபிஷ். அக்கா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல ஒரு ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்ட ஃபீல்க்கா.
ஆமா,
ஓ நிஜமா?
சீரியஸா?
அண்ணனுக்கு ஒரு ரெண்டு ஊத்தாப்போம்.
உண்மையிலுமே சொல்றேன் நான்.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
சாப்பிடு சாப்பிடு
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லியிருப்பேனே நான்.
அதெல்லாம் நீ சொல்லிட்டோன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
சாப்பிடு சாப்பிடு. இந்த மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஒரே தட்டில் எல்லாரும் எல்லாரும் சாப்பிடுது.
இல்ல நான் அடிக்கடி வாடான்னு சொல்லுவான், ஆனா வரமாட்டான். இன்னைக்கு தான் வந்திருக்கான் அக்காவை தேடி. அது கூட தங்கச்சி வரதால வந்திருக்கான் இல்ல. சரி ஓகே. இன்னும் பொண்ணு மாப்பிள்ள ஆந்த வேலை இருக்காங்களா? வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வந்தாச்சு
பொண்ணு மாப்பிள்ள வந்தாச்சு. இதுதான் பொண்ணு மாப்பிள்ள அங்க
பொண்ணு.
மாப்பிள்ளை
உட்கார்ந்துருக்காரு.
மாப்பிள்ளை அங்க உட்காந்துட்டு இருக்காரு.
உட்காந்துருக்காரு, பொண்ணோட அண்ணன்.
டேய் என்னடா இவன் வேற இழுக்கிறதுக்குள்ள போதும் போது.
மச்சான், மாமா மச்சானுங்க.
இவன் தம்பி தங்கச்சி ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி.
ஆமா
ஆனா எனக்கு தம்பி தங்கச்சி.
ஆமா,
இப்பதான் வந்திருக்காங்க மேடம்.
ஆமா,
பாவம் எவ்வளவு வெயில்ல
வெயில்ல வேற வந்திருக்காங்க.
டயர்டா வந்துருக்கு. ஆமா,
டயர்டாயி வந்திருக்கு எனக்காக பொண்ணு. சரி நீங்க வர்ற நேரத்துல இந்த கேஸ் கூட தீர்ந்து போச்சு தெரியுமா நம்ம வீட்டுல.
செம பசி வேற.
இங்க பாரு, உனக்காக நான் இண்டக்ஷன்லயே சமைச்சிருக்கேன்.
ஆமா, கேஸ் காலாகி இண்டஸ்ட்ரியில செஞ்சாங்க. ம்
இண்டக்ஷன்லயே சமைச்சு வச்சிருக்கேன். வாங்க நம்ம சமைச்சதெல்லாம் அப்படியே பாத்துடலாம்.
ம்
எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. லாஸ்டா மீன் ஃப்ரை பண்ணும்போது கேஸ் தீர்ந்து போச்சு. அதனால மீன் ஃப்ரை லைட்டா கொஞ்சம் இண்டக்ஷன்ல பண்ணதால அது ஒரு மாதிரி லைட்டா ஆயிடுச்சு.
ஃப்ரை பிளாக் ஆயிடுச்சு.
ப்ரான் கிரேவி, முட்டை fry, carrot halwa, white rice, தக்காளி ரசம்.
white rice, தக்காளி ரசம்,
இதான் இதுல தான் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கும்போதே கேஸ் தீர்ந்து போச்சு. அதனால அப்படியே தூக்கி இண்டக்ஷன்ல மாத்தியாச்சு. மீன் குழம்பு நான் முன்னாடியே காமிச்சிட்டேன். ஓகே, மாப்பிள்ளைக்கு வந்து சிக்கன் மட்டன்லாம் பிடிக்காதான், ரொம்ப சீ ஃபுட் தான் பிடிக்குமா.
ஒன்லி அக்வா ஃபிஷ்.
இன்னைக்கு
எனக்கு ஆப்போசிட்
அப்படியா?
வந்து நாங்க பிரியாணி பண்ணலாம்னு யோசிச்சிருந்தேன். சரி, ஆனா பிடிக்காதுன்னு காலையிலே சொல்லிட்டா. சரி ஓகே, அவளுக்காக நீங்க
சார். நான் நீங்க பிரியாணி பண்ணுவீங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணக்கா. நீங்க பிரியாணி பண்ணுவீங்க.
அப்படியா?
நீ தானே சொன்ன காலையில மாப்பிள்ளைக்கு சீ ஃபுட் தான் பிடிக்கும்.
ஐயோ.
எனக்கு பிடிக்காது இல்ல.
சரி உனக்கு நீ இங்கே இரு, இன்னைக்கு நைட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு போலாம். ஓகே ஓகே, இப்போ வாங்க சாப்பாடு போடலாமா?
ஆ சரி ஓகே. ஆ எல்லாம் பரிமாறலாமா? டைம் ஆயிடுச்சு.
சரி ஓகே, வாங்க போலாம்.
ம் மதன்,
ஆமா.
இலை இலை சின்னதா இருக்கு மதனுக்கு.
இல்ல, கடைசி வரைக்கும் நமக்குன்னு விருந்து நடக்காது போல.
மதன்
இந்த விருந்து போறதே வேலையா இருக்கும் போல.
மதனுக்கு மட்டும் ஒரு மீன் தான், ஏன்னா அவன் முன்னாடியே ஒரு ரவுண்ட் முடிச்சிட்டான்.
அதனால அவனுக்கு -2, 3 - 2 equal to 1.
அதனால அவனுக்கு கிடையாது.
என்ன மதன்?
நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
நாளைக்கு சாப்பிடலாம்.
என்ன பண்ற?
வெறும் சாப்பாடு சாப்பிடு. என்ன
அம்பரீஷா, டேய் இங்கே பாரு, எல்லாம் பார்க்குறாங்க உன்னை. ஓ
அம்பரீஷ் வெறும் ஒயிட் ரைஸ் தான் சாப்பிடுவான்.
சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஆனால் கீழே உட்காந்து எல்லாரும் வந்துட்டாங்கன்னா அவர் உட்காந்து சாப்பிடணும். அவருக்கு ஆசை, இந்த மாதிரி எல்லாம் போட்டு சாப்பிடணும்னு ஆசை. ஆனால் அவர் எதுவும் சாப்பிட மாட்டார், வெறும் ரைஸ். என்ன மேன்?
என்னாச்சு? நல்லா இருக்கா? கசக்கிற ஸ்மெல் வந்துடும்.
6 எக்கு போடுறோம். ஒரு 4 ஸ்பூனாவது போடணும் மிஞ்சி போனா.
வீடியோ கட் பண்ணுமா?
பாய் பாய் சொல்லுங்க, நல்லா பாய் சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீக் வந்துருங்க நான் வீட்டுக்கு. பாய்.
நெக்ஸ்ட் வீக் வீட்டுக்கு வாங்க.
நீங்க பாய் சொல்றீங்களா?
கண்டிப்பா.
எங்க நெக்ஸ்ட் வீக் வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு அவங்க ஹைதராபாத் கிளம்பிடுறாங்க.
நான் போல, அவர் தானே போறாரு.
நான் சென்ட் ஆஃப் பண்றதுக்கு தான் கூப்பிடுறோம்.
சரி சரி சரி, ரைட் ரைட் ரைட்.
சென்ட் ஆஃப் பண்றதுக்கு.
கண்டிப்பா வரோம் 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 வரோம்.
கண்டிப்பா வரோம், கண்டிப்பா. சரி, பார்த்து போயிட்டாங்க ஹைதராபாத்ல.
சரிங்க, எல்லாம் ஹாப்பியா இருங்க. பாய்.
Okay, bye.
ம் சரி, நீ எங்க போற?
கண்டிப்பாக்கா.
பாய் சொல்றேன்.